கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் தமிழ்நாட்டில் உள்ள பல இந்து கோயில்களில் கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் கட்டாயம் பார்க்க வேண்டிய கோயிலாகும்.
விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டை என்ற கிராமத்தில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் அரவான் கூத்தாண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே பதினைந்து நாட்கள் கொண்டாடப்படும் வருடாந்திர விழாக்களுக்கு மிகவும் பிரபலமானது. தமிழ்நாட்டின் இந்த விசித்திரமான திருவிழா இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான திருநங்கைகளை கொண்டாட்டத்தில் பங்கேற்க அழைக்கிறது. இந்த கோயில் கூத்தாண்டவர், ஹனுமான் மற்றும் மோகினி போன்ற பல்வேறு தெய்வங்களுக்கான இல்லமாகும். புராணங்களின்படி மகாபாரதத்தின் நாயகன் பின்னர் தமிழ் கடவுளான கூத்தாண்டவர் ஆனார். மோகினியை மணப்பதற்கு முன்பு தன்னையே தியாகம் செய்தவர். எனவே பங்கேற்பாளர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். மறுநாள் அவரது மரணத்திற்கு நடனமாடி வளையல்களை உடைத்து துக்கம் அனுசரிக்கிறார்கள். இந்த விழாவின் போது அழகு போட்டிகள் மற்றும் பாட்டுப் போட்டிகள் போன்ற பல சுவாரஸ்யமான போட்டிகள் நடத்தப்படுகின்றன. கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் வரலாறு. கூத்தாண்டவர் கோயிலின் வரலாறு மகாபாரத போர் காலத்திலிருந்தே தொடங்குகிறது. பாண்டவர்கள் குருஷேத்திர போரில் வெற்றி பெற விரும்பினால் போருக்கு முன்பு ஒரு உயிரை தியாகம் செய்வது கட்டாயமாக இருந்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. கிருஷ்ணர், அர்ஜுனன் மற்றும் அர்ஜுனனின் மகன் அரவான் ஆகியோர் அத்தகைய தகுதி வாய்ந்த நபர்கள். ஆனால் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் போருக்கு மிகவும் முக்கியமானவர்கள். இதனால் அவர்கள் அரவானை பலியிட முடிவு செய்தனர். அரவான் இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் தன்னை தானே பலியிடுவதற்கு முன் ஒரு பெண்ணை மணந்து ஒரு நாள் மட்டும் இல்லற வாழ்வில் ஈடுபட வேண்டும். தன்னை தானே பலியிடிக் கொண்டாலும் குருஷேத்திர போரை காண வேண்டும். அவரை வணங்க பூமியில் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று மூன்று கோரிக்கைகளை வைத்தார். கூத்தாண்டவர் கோயிலின் கட்டுமானம் பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழ வம்சத்தின் போது தொடங்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலின் சிறப்பு. கூவாகம் கூத்தாண்டவர் கோயிலின் சிறப்பு தமிழ் மாதமான சித்திரையில் ஏப்ரல் மே பதினைந்து நாட்கள் நடைபெறும் உலக புகழ்பெற்ற திருநங்கைகள் திருவிழாவில் உள்ளது. பார்வை நேரம் காலை ஏழு மணி, பத்து மணி, மாலை ஐந்து மணி, இரவு எட்டு மணி.